Chapter எட்டு. எட்டாவது ஒன்றை உருவாக்குங்கள். ஹெர்குலஸ் மனிதனை உண்ணும் யானைகளை எவ்வாறு அழித்தார்? ஒரு காலத்தில் கிரேக்க புராண யுகத்தில் பிஸ்டோனியாவின் மன்னரான ஒரு குறிப்பிட்ட டியோமெடிஸ் திரேசில் வசித்து வந்தார். அவர் தனது மேனிகளுக்கு பிரபலமானவர். மேலும் அவர் வெறுத்த இந்த மேனிகள் மனிதர்களை சாப்பிட பழகியதால் இருக்கலாம். அவற்றின் இந்த சுவை உள்ளார்ந்ததா அல்லது பெறப்பட்டதா? இது ஒரு உடல் பரிசோதனைக்காக டியோமெடிஸ் உருவாக்கியதா? அல்லது ராஜாக்களின் விளையாட்டுத்தனமான கருத்துக்கள் முன்பு பொதுவாக ஒருமையில் இருந்தன, வேடிக்கைக்காக விலங்குகள் உருவாக்கப்பட்டதா? அல்லது விலங்குகள் இளமை பருவத்தில் ஹைனாக்களுடன் தொடர்புடையவையாகவும் அவற்றின் உள்ளுணர்வை உண்பவையாகவும் இருந்ததா என்பதை நாம் சொல்ல முடியாது. டியோமெடிஸ் ஒரு அரசியல் பொருளாதார நிபுணராக இருந்திருக்கலாம். அவர் தனது பிரதேசத்தின் உபரி மக்கள்தொகையை குறைக்க எப்போதாவது அந்த குதிரைகளை ஏழைகளிடையே மேய்ச்சலுக்கு அனுமதித்தார். அவர்கள் எந்த வகையான இறைச்சியையும் விட புல் போன்றவர்கள், குறிப்பாக அவை வெட்டப்படுவதற்கு மட்டுமல்ல, தொடர்ந்து மிதிக்கப்படுவதற்கும் ஆளாகினர். குறைந்தபட்சம் ஏழை மக்கள் இருந்தபோது அது அப்படித்தான் இருந்தது. டியோமெடிஸின் குடிமக்கள் மேய்ச்சல் நிலமாக மாற்றப்படுவதையும் மனித புல் போல வெட்டப்படுவதையும் எதிர்த்தனர். ஹெர்குலஸ் தங்கள் அரசரின் குதிரையை வீழ்த்தத் தொடங்கியபோது அவர்கள் சிறிதும் மகிழ்ச்சியடையவில்லை. இந்த பணியில் அவர் வெற்றி பெற்றார். அவர் குதிரைகளை எடுத்துச் சென்று முதலில் அவற்றை தங்கள் எஜமானரின் சடலத்தின் மீது வீசினார். ஒலிம்பஸ் மலையில் விடுவித்தார். அங்கு இறுதியாக அவை கரடிகளால் உண்ணப்பட்டன. மீண்டும் ஒருமுறை ஹெர்குலஸ் பூமியில் கடைசியாக இருந்தபோது டியோமெடிஸ் குதிரைகளைப் போன்ற பேய்கள் இருந்தன. இந்த பேய்கள் பெண் பாலினத்தைச் சேர்ந்தவை. அவர்கள் ஃபேஷன் கார் என்று அழைக்கப்படும் ஒரு குறிப்பிட்ட வாகனத்தை வரைந்தனர். எனவே நாம் அவற்றை குதிரைகளுடன் ஒப்பிடலாம். அவர்களின் பெயர்கள் பெருமை மற்றும் வேனிட்டி. அதனால் அவர்களில் ஒரு ஜோடி மட்டுமே இருந்தனர், ஒரு குதிரை அல்ல. ஆனால் அவர்களின் பசி மிகப்பெரியது, மேலும் அவர்களின் பாதிக்கப்பட்டவர்கள் எண்ணற்றவர்கள். இருப்பினும் அவர்களுக்கு விசித்திரமானது என்னவென்றால், அவர்கள் சாப்பிட்ட உணவைப் பற்றி அவர்களுக்கு எதுவும் தெரியாது, அல்லது அது பொதுவான உணவு என்று அவர்கள் சந்தேகிக்கவில்லை. இந்த விசித்திரமான சூழ்நிலை அவர்கள் முற்றிலும் குருடாக இருந்ததாலும் அவர்களின் நாசி தொடர்ந்து தூபத்தால் நிரப்பப்பட்டதாலும் எழுந்தது. சில சிலை வழிபாட்டாளர்கள் ஃபேஷனுக்கு வழங்கினர். இது அவர்களின் வாசனை உணர்வை குறைத்தது, அவை இயற்கையாகவே சுவையற்றவை. ஒரு சாதாரண குதிரைக்கு பதினான்கு கைகள் கணிசமான உயரமாக இருக்கும். ஆனால் இந்த குதிரைகள் அதை விட மிக உயரமாக இருந்தன. மேலும் அவற்றை சவாரி செய்பவர்கள் உயரமான குதிரையில் சவாரி செய்பவர்கள் என்று உறுதியாக கூறப்பட்டிருக்கலாம், ஏனென்றால் குதிரை ஒரு குதிரை. முன்மொழிவின் எதிர்நிலை ஏற்றுக்கொள்ள முடியாதது என்றாலும். அவர்கள் வில், ரிப்பன்கள் மற்றும் மேல் முடிச்சுகளால் ஏமாற்றப்பட்டனர். மேலும் அவர்களின் தேர் கிம்கிராக்குகளால் சூழப்பட்ட தங்க இஞ்சி ரொட்டி போன்றது.
இந்த சைஸ் மற்றும் ஜோடியை இயக்கும் பெட்டியில் ஃபேஷன் தானே அமர்ந்திருந்தது. அவளுடைய புருவங்கள் துலிப் மலர் மாலையால் முடிசூட்டப்பட்டிருந்தன. அவளுக்கு பல்வேறு வண்ணங்களில் வெல்வெட் தொப்பி இருந்தது. கூம்பு வடிவத்தில் ரத்தினங்களால் அலங்கரிக்கப்பட்டு மயில் இறகால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அவளுடைய கைகள் விலையுயர்ந்த வளையல்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. அவளுடைய விரல்கள் மோதிரங்கள் மற்றும் நகைகளால் பதிக்கப்பட்டிருந்தன. அவளுடைய உடல் வானவில்லின் அனைத்து வண்ணங்களையும் வெளிப்படுத்தும் ஒரு பளபளப்பான சாடின் உடையில் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அவளுடைய இடுப்பு ஒரு குளவியின் இடுப்பு போலவும், அவளுடைய முதுகில் பட்டாம்பூச்சி போன்ற இறக்கைகள் இருந்தன. சில நேரங்களில் அவள் ஒரு கையில் தனது காரின் கடிவாளத்தையும் மறு கையில் ஒரு கண்ணாடியையும் பிடித்து கொண்டு அமர்ந்திருந்தாள். அதில் அவள் தன் முகத்தின் பிரதிபலிப்பை, அவளுக்கு எந்த ரசனையும் இல்லாத ஒரே பிரதிபலிப்பு, போற்றுதலுடனும் மகிழ்ச்சியுடனும் பார்த்தாள். சில நேரங்களில் அவள் ஒரு காலை நுனியில் வைத்து மற்றொன்றை உடலில் இருந்து செங்கோணத்தில் நீட்டி, பார்வையாளர்களுக்கு தனது அழகைப் பற்றிய சாதகமான காட்சியை கொடுக்கவும், அவள் எவ்வளவு அழகாக இருக்கிறாள் என்பதை காட்டவும் நின்றாள். ஃபேஷன் தனது குதிரைகளுக்கு உணவளித்த இரைகளில் இளம் பெண்களும் இருந்தனர். விலங்குகள் மட்டுமல்ல, அவற்றின் தரம் பற்றி அவள் அறியாமலேயே இருந்தாள். அவள் அறியாமலேயே அவற்றுக்கு சேவை செய்யும் வாய்ப்பை பெற்றாள். ஆனால் அவை என்னவென்று அவளுக்கு தெரிந்திருந்தாலும், அவள் இந்த விஷயத்தைப் பற்றி சிறிதும் அக்கறை காட்டியிருக்க மாட்டாள். அவள், சொல்லப்போனால், இதயம் இல்லாமல் இருந்தாள். பெருமை மற்றும் வேனிட்டி சாப்பிட்ட இளம் பெண்களைப் பற்றி நாம் பேசவில்லை. வேறுவிதமாக கூறினால், அவர்களால் விழுங்கப்பட்ட அந்த அழகான உயிரினங்கள், ஏழை ஆடை தயாரிப்பாளர்கள் மற்றும் மில்லினர்கள். இந்த துரதிர்ஷ்டவசமான உயிரினங்கள், ஃபேஷன் மற்றும் அவளுடைய காருக்கு பொறிகளை வழங்குவதற்காக அதிகப்படியான உழைப்பால் உற்பத்தி செய்யப்பட்ட தங்கள் உயிர் இரத்தத்தை அந்த மகிழ்ச்சியற்ற விலங்குகளுக்கு தியாகம் செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அவை ஒரே நேரத்தில் விழுங்கப்பட்டிருந்தால், அவற்றின் விதி குறைவான சோகமாக இருந்திருக்கும். ஆனால் அவை நீண்ட மற்றும் மெதுவான சித்திரவதைகளால் அங்குலமாக கொல்லப்பட்டன. சிலர் தலையிலும் இதயத்திலும் மரண நிலைக்கு தள்ளப்பட்டனர். மற்றவர்கள் படிப்படியாக நுகர்வால் மூச்சு திணறடிக்கப்பட்டனர். மற்றவர்கள், இதேபோல், நெருக்கமான காற்றால் விஷம் அடைந்தனர். அல்லது சிக்கலான துக்கங்களால் தொந்தரவு செய்யப்பட்ட ஆரம்பகால கல்லறைக்குச் சென்றனர். சமூகத்தில் பரவியிருந்த தீமையைப் பற்றி யோசித்துக் கொண்டிருந்த ஹெர்குலஸ், இந்த ஏழை இளம் பெண்களின் வழக்கை அறிந்தான். துன்பத்தில் இருக்கும் பெண்களின் வீரன் என்று கூறிக்கொண்ட அனைத்து உண்மையான ஹீரோக்களைப் போலவே, ஃபேஷன். அவளுடைய கார் மற்றும் அதை வரைந்த அருவருப்பான விலங்குகள் மீதும் அவனுக்கு கடுமையான கோபம் இருந்தது. பின்னர் முழு கவலையையும் இடிக்க தீர்மானித்தான். உடனடியாக தனது அம்புகளாலும் தனது தடியாலும் இந்த ஃபேஷன் சிலையை இடிக்கத் தொடங்கினான். அதனால் அவன் தன் முழு பலத்தாலும் அவளைச் சுட்டுத் தாக்கினான். அவள் தலைமுடியின் மெல்லிய டிஞ்சலைக் கிழித்தான். அது உண்மையில் ஒரு முட்டாள்தனமான தொப்பி என்பதைக் காட்ட அவன் அதை கிழித்தான்.
அது எவ்வளவு வெற்று மற்றும் காலியாக இருக்கிறது என்பதை அனைவரும் கேட்கும்படி அவன் அவள் தலையில் ஒரு அடி கொடுத்தான். அவள் இதயம் இருந்திருக்க வேண்டிய இடத்தில், அவள் காயத்திற்கு உணர்ச்சியற்ற தன்மையால், அவளுக்கு எதுவும் இல்லை என்று பார்வையாளர்களை நம்ப வைக்க, அவன் தனது கூர்மையான அம்புகளில் ஒன்றை எய்தான். அவளுடைய அழகின் வஞ்சகமான வெளிப்புற அம்சங்களைக் கிழித்து, இந்த பகுதியைச் சிதைப்பதற்கும், அதை ஊதிப் பெருக்குவதற்கும், மற்றொன்றை மாற்றுவதற்கும் அவற்றின் கீழ் இருந்த தந்திரங்களை வெளிப்படுத்தினார். இதன் மூலம் அவள் உள்நாட்டில் எவ்வளவு பொய்யானவள் மற்றும் வெறுமையானவள் என்பதை அனைவரும் பார்க்க முடியும். அவளை மிகவும் திறம்பட அவமானப்படுத்தவும், அவளை அவமதிக்கவும், அவளுடைய பாதிரியார்களையும் அமைச்சர்களையும் தாக்கினார். ஃபிடில் ஃபிடில்லின் ஹீரோஃபான்கள் அவர்கள் செய்தித்தாள்களில் அவளை புகழ்ந்தும் மகிமையுடனும் பத்திகளை பேசினர், பாடினர் மற்றும் எழுதினர். கடைசியில் நாகரீகமான புத்திசாலித்தனம் அவமதிப்புக்கு கூட ஒரு சிரிப்பாக மாறியது. பின்னர் அவர் பெருமை மற்றும் வேனிட்டியின் தலைமுடியைப் பிடித்து, அவற்றுக்கு கடிவாளம் இல்லை, அவற்றின் இறகுகள் மற்றும் மென்மையான பொருட்களை கழற்றி, அவை எவ்வளவு பரிதாபகரமான பச்சை நிறங்கள் என்பதை பார்த்து பார்க்கச் சொன்னார். இவ்வாறு எல்லா வகையான ஏளனங்களிலும் அவற்றை காட்சிப்படுத்திய அவர், இந்த மோசமான விஷயங்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இளமை, ஆரோக்கியம் மற்றும் அழகை கொடுக்க வேண்டும். ஒரு அப்பாவி பெண்ணின் வலி, கண்ணீர், வாடிப்போகும் சதை மற்றும் இரத்தத்தை அவர்கள் உணர அனுமதிக்கப்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். முதலில் அவரது வார்த்தைகள் நாகரிகத்தின் மென்மையான பக்தர்களுக்கு முட்டாள்தனமாகத் தோன்றின. அவர்கள் மூலம் உயிரினங்கள் அதை அறியாமலேயே அரவணைக்கப்பட்டன. அவர்கள் பேச்சாளரை ஒரு முரட்டுத்தனமான, முரட்டுத்தனமான மனிதராக மட்டுமே நினைத்தார்கள். டன் இன் நுட்பமான உணர்வுகளை தனது கடுமையான அவமானங்களால் துக்கப்படுத்துவதில் மகிழ்ச்சியடையும் ஒரு மிருகத்தனமானவர். ஆனால் ஹெர்குலஸ் தனது மாயக் கிளப்பின் அலையுடன், அவர்கள் அறியாமையால் ஏற்படுத்திய பயங்கரமான துயரத்தின் காட்சியை அவர்களின் கண்களுக்கு முன்பாக எழுப்பினார். விரைவில் பலரின் கன்னங்களில் வண்ணப்பூச்சு பானையின் யதார்த்தமான இளஞ்சிவப்பு வெட்கத்துடன் இணைந்தது. பின்னர் அவர் மிகவும் மென்மையான முறையில் தனது மந்திர ஆயுதத்தை அவர்களின் திறமைகளில் பயன்படுத்தினார். இதோ ஒரு அதிசயம் நடந்தது. பனி நிறைந்த கேம்பிரி கருஞ்சிவப்பு நிறமாக மாறியது. இளஞ்சிவப்பு நிற சாடின் ஒரு நோய்வாய்ப்பட்ட கன்னம் போல மஞ்சள் நிறமாக மாறியது. பளபளப்பான பட்டு அதன் வெளிரிய கண்ணைப் போல மங்கிவிட்டது. அவர்களின் நுட்பமாக கட்டப்பட்ட நரம்புகள் திகிலால் சிலிர்த்தன. ஆனால் நேர்த்தியான கோர்செட் கடுமையான காய்ச்சல் பளபளப்புடன் ஒரு வடிவத்தை எடுத்தபோது அவர்கள் பயத்தால் சத்தமாக கத்தினார்கள். கிளப்பின் மற்றொரு பூக்கள் மாற்றத்தை கலைத்தன. அவர்களின் அச்சங்கள் நீங்கின. ஆனால் ஒரு உறுதி அவர்களின் மனதை பிடித்தது. அவர்கள் நடுக்கத்துடன் பெருமையையும் வீண்பேச்சையும் ஹெர்குலஸின் கைகளில் ஒப்படைத்தனர். அவருடைய மகிழ்ச்சிக்கு ஏற்ப கையாளப்பட வேண்டும்.
பெருமை மற்றும் தற்பெருமை கைவிடப்பட்டதன் விளைவாக, வரைதல் அறைகள், சோயாரிகள், இத்தாலிய ஓபராவின் பெட்டிகள் மற்றும் ரீஜென்ட் ஸ்ட்ரீட்டின் கோடை மதியங்கள் ஆகியவற்றின் சிறப்பில் கணிசமான குறைவு ஏற்பட்டது. மீதமுள்ள பாகுபாடான முனிவர்கள் இந்த மாற்றப்பட்ட நிலையைப் பற்றி கசப்புடன் பெருமூச்சு விட்டனர். மேலும் அவர்கள் வாழ்ந்த, இடம்பெயர்ந்த மற்றும் தங்கள் இருப்பை கொண்டிருந்த மறைந்த சிறப்புகளைப் பற்றி மிகவும் பரிதாபமாக துக்கப்பட்டனர். ஆனால் பெரும்பாலானவர்களின் பார்வையில், அழகு பட்டு மற்றும் சாடின் விஷயத்தில் இழந்ததை விட அதன் நன்மை மற்றும் கருணையின் அலங்காரங்களில் அதிகமாக பெற்றது. ஹெர்குலஸ் பெருமையுடனும் தற்பெருமையுடனும் என்ன செய்தார் என்று கேட்கப்படும். சிலர் பாரிஸில் அவற்றை அவர் கட்டவிழ்த்துவிட்டதாகவும், பின்னர் அவை பொது அறிவால் அழிக்கப்பட்டதாகவும் கூறுகிறார்கள். ஆனால் அவர் அவற்றை வியாழனுக்கு பலி கொடுத்தார் என்பது மிகவும் பொதுவான கருத்து. சாப்டர் ஒன்பது. ஒன்பதாவது உழைப்பு. ஹெர்குலஸ் ஒரு அரச பெண்ணை எவ்வாறு பெற்றார்? அமேசான்களின் ராணி ஹிப்போலிட்டா, பின்னர் ஷேக்ஸ்பியரின் கூற்றுப்படி ஏதென்ஸின் டச்சஸ், செவ்வாய் கிரகத்தின் கச்சை என்று அழைக்கப்படும் ஒரு கச்சையை வைத்திருந்தார். ஹிப்போலிட்டாவும் அவளுடைய குடிமக்களும் இராணுவ மற்றும் ஆண்மையுள்ள பெண்கள், எனவே அந்த கச்சை ஒரு சிப்பாயின் கச்சையைப் போல இருந்திருக்கலாம். அவள் அதை அணிந்தபோது அவளுடைய மாட்சிமை திரு. லிஸ்டனின் மோல் ஃபிளாகன் போலத் தோன்றியிருக்க வேண்டும். யூரிஸ்தியஸால் ஹெர்குலஸ் மீது சுமத்தப்பட்ட ஒன்பதாவது உழைப்பு அவரது மகள் அட்மெட்டாவுக்கு இந்த ஆபரணத்தை வாங்குவதாகும், ஒரு ஆபத்தான சேவை. ஏனென்றால் அமேசான்களில் ஒவ்வொரு நபரும் ஒரு வழக்கமான ஜோன் ஆஃப் ஆர்க் அல்லது சரகோசாவின் பணிப்பெண், அவர்கள் தங்கள் காலத்தின் வெல்ல முடியாதவர்களாக கருதப்பட்டனர். இருப்பினும் ஹெர்குலஸ் கச்சையை பெற்றார். இங்கிலாந்தின் இறையாண்மை, ராஜாவாக இருந்தாலும் சரி, ராணியாக இருந்தாலும் சரி, நிர்வாகத் தலைவராக ஒரு குறிப்பிட்ட கச்சையை அணிந்திருந்தார். இது ஒரு அரச சிங்கருக்கு மிகவும் ஆடம்பரமற்ற விஷயம். அது பட்டு அல்லது சாடின் கச்சை அல்ல, எம்பிராய்டரி செய்யப்பட்டு, ரத்தினங்கள் பதிக்கப்பட்டு. தங்க கொக்கியால் கட்டப்பட்டது. இல்லை, அது ஒரு துறவி அணிந்திருக்கக்கூடிய ஒரு கச்சை, உண்மையில் அது சணலால் ஆனது. மேலும் கோட்பாட்டளவில் மட்டுமே ராஜா அதை அணிந்திருந்தார் என்று சொல்வது சரியானது. அதன் பயன்பாடு குறித்து என்ன கருத்து வேறுபாடு இருந்தாலும், யாரும் அதை ஒரு ஆபரணமாக கருதியிருக்க மாட்டார்கள். இருப்பினும் உண்மையில் அது எப்போதாவது ஒரு நபரால் அணியப்பட்டது. இருப்பினும் ஒரே நபரால் ஒன்றுக்கு மேற்பட்ட முறை அணியப்படவில்லை என்பது விசித்திரமானது. பின்னர் அது ஒரு கச்சைக்கு அல்ல, ஆனால் ஒரு கழுத்தணிக்கு உதவியது. இந்த கச்சை செவ்வாய் கிரகத்தின் கச்சை என்றும் கூறலாம், ஏனெனில் செவ்வாய் மரணதண்டனை செய்பவர்களின் கடவுள். ஒரு வார்த்தையில், அது ஒரு ஹால்டர். உலகத்தையும் நிகழ்வுகளையும் தனது மனக்கண்ணால் பார்த்த ஹெர்குலஸ், ஒரு நாள் பக்கிங்ஹாம் அரண்மனையின் நீதிமன்றத்திற்குச் சென்றார். அவரைச் சுற்றிலும் பதவி, மகிமை மற்றும் அழகு இருந்தது. சீருடைகள், ஆர்டர்கள், நட்சத்திரங்கள், சிலுவைகள், இறகுகள் பிரகாசித்தன, பிரகாசித்தன, படபடத்தன.
புருவங்களைச் சுற்றியுள்ள வைரங்களை விட எல்லா பக்கங்களிலும் பிரகாசமாக இருந்தது. அவர்கள் மீது கண்கள் எல்லா திசைகளிலும் பறந்தன. வாசனை திரவியங்கள் காற்றை நிரப்பின. இந்த பிரம்மாண்டமான காட்சியில் முக்கியத்துவம் வாய்ந்த அவரது சிம்மாசனத்தில் இளம் மற்றும் அழகான இங்கிலாந்து ராணி அமர்ந்திருந்தார். சாதாரண கண்களுக்கு ஆர்டர் ஆஃப் the கார்ட்டராக மட்டுமே தோன்றும் ஒன்றை அவள் அணிந்திருந்தாள். ஆனால் ஹெர்குலசுக்கு அது ஒரு ஹால்டருடன் இருந்தது. அதை அவர் மிகவும் அசிங்கமாக கருதினார். அது அவளுடைய சொந்த அரச கைகளாலோ அல்லது படுக்கையறையின் பெண்களின் மென்மையான விரல்களாலோ அணியப்படவில்லை என்பதை அவர் அறிந்திருந்தார். ராணியின் அருள் அதை அணிந்திருப்பதை அறிந்திருக்கவில்லை. அவள் அதை அணிந்திருந்தால் அதை அகற்றுவதில் அவள் மிகவும் மகிழ்ச்சியடைந்திருப்பாள். எனவே அவளுடைய இந்த பயனற்ற ஆபரணத்தை நிராகரிக்க அவர் தீர்மானித்தார். ஹால்டர் என்பது சட்டத்தால் அரச சபை அலங்கரிக்கப்பட்ட ஒரு கண்ணி. இது உயிர் மற்றும் சொத்துக்களை பாதுகாப்பதற்கான ஒரு சாதனம். ஆனால் பிந்தைய நோக்கத்தை அடைய அது நடைமுறையில் இல்லாததால், நீண்ட தோல்வியுற்ற சோதனைகளுக்குப் பிறகு அது அந்த வகையில் கைவிடப்பட்டது. மேலும் பசியால் வாடும் ஒரு பொல்லாத மனிதன் ஒரு சில ஷில்லிங்ஸை பறிப்பதையோ அல்லது ஒரு ஆட்டுக்குட்டியுடன் காட்டுமிராண்டித்தனமாக நடப்பதையோ தடுக்க இனி பயன்படுத்தப்படவில்லை. இருப்பினும், கொலைக்கு எதிரான தடுப்பு நடவடிக்கையாக அது இன்னும் சிமிலியா சிமிலிபஸ் குராண்டூர் என்ற உண்மையான ஹோமியோபதி கொள்கையையே நாடியது. இது ஒரு நெருப்பு மற்றொன்றை எரிப்பதை எரிக்கிறது என்ற சொற்றொடரில் பயன்படுத்தப்படுகிறது. ஒரு நெருப்பு மற்றொன்றை எரிப்பதை எரிக்கிறது என்ற சொற்றொடர் பயன்படுத்தப்பட்ட அந்த நாட்களில் சட்டமும் போலித்தனமும் மிகவும் ஒத்திருந்தன. ஹெர்குலஸ் செய்ய வேண்டியதெல்லாம் ஹால்டரை பராமரிக்கும் சட்டங்களை ரத்து செய்வதுதான். ஆனால் இது எளிதான விஷயம் அல்ல. ஹால்டருக்கு பல நண்பர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் இருந்தனர். அவர்கள் அதை சமூகத்தின் இருப்புக்கு அவசியமானதாக கருதினர். அவர்களில் சிலர் அதை அற்புதமான அரசியலமைப்பின் பண்டைய மற்றும் காலவரிசை இணைப்பாக மதித்தார்கள். மேலும் சிலர் அதை வாழ்க்கையின் துயர நாடகத்துடன் தொடர்புடைய ஒரு சொத்தாக கருதினர். அதன் வீழ்ச்சியை அவர்கள் தங்கள் இதயங்களில் காண வருந்தினர். எனவே இந்த வேலையைச் செய்வதில் ஹீரோ பெரும் எதிர்ப்பைச் சந்தித்தார். பிரபலமான மதத்தின் கட்டுரைகளில் தீமைக்கு நன்மையைத் திருப்பித் தரும் கடமையைப் போதிக்கும் ஒரு கட்டுரை இருந்தது. மேலும் கண்ணுக்கு ஒரு கண், பல்லுக்கு ஒரு பல் என்ற குறிக்கோளை தெளிவாக மறுத்தார். கூட்டு ஒழுக்கத்திற்கும் தனிநபருக்கு ஒழுக்கத்திற்கும் என்ன வித்தியாசம் என்று ஹெர்குலஸ் கேட்டார். அவருக்கு கிடைத்த பதில் நல்லது, மேலும் அவரது தடியால் கடுமையாக அடிக்கப்பட்டதால் பதிலளித்தவர்களிடமிருந்து வேறு எதையும் அவரால் வெல்ல முடியவில்லை. அவரது கேள்விகளுக்கு பதிலளிப்பதற்குப் பதிலாக, அவர்கள் அவரை துஷ்பிரயோகம் செய்தனர். அவர்கள் அவரை ஒரு தூய்மையற்ற நபர், நிறுவப்பட்ட விஷயங்களின் ஒழுங்கை அழிப்பவர், ஒரு முட்டாள்தனமான உணர்ச்சிவாதி மற்றும் பிற பெயர்களால் அழைத்தனர். நல்லது, என் நல்ல நண்பர்களே. ஹெர்குலஸ், ஹால்டரைச் சுற்றி ஒன்று கூடுங்கள் என்று கத்தினார்கள். ஆனால் அவர்கள் அவரை நோக்கி சத்தமாக கத்தினர், கத்தினர், சத்தமாக கத்தினர்.
பின்னர் ஹெர்குலஸ் தனது தொனியை மாற்றிக்கொண்டார், மேலும் தான் தவறு செய்துவிட்டதாக உறுதியாக நம்பினார். சணல் புகழ்ச்சிகளை பாடத் தொடங்கினார், அது சமூகத்தை ஒன்றிணைக்கும் கயிற்றை உருவாக்கியது என்றும், ஆனால் அதற்காக மனித இனம் உடனடியாக ஒருவரையொருவர் தொண்டையை வெட்டத் தொடங்கும் என்றும் அவர் கூறினார். தர்மப் பிணைப்பைப் பற்றி பேசுங்கள். அவர் கூச்சலிடுவார், பூ. ஆனால் மக்கள் இந்த கோட்பாட்டை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் கோபமாக, அத்தகைய மொழியைப் பயன்படுத்த அவருக்கு அல்லது வேறு யாருக்காவது என்ன வேலை இருக்கிறது? அவர்கள் வேட்டையாடும் மிருகங்கள் அல்ல, அவர்கள் சிங்கங்கள், புலிகள், கழுதைப்புலிகள், ஆனால் ஆண்கள், கிறிஸ்தவர்கள். அப்படியானால் நீங்கள் இல்லை, என்று தேவதூதன் கூறினார், தூக்கு மேடைக்கு பயந்து கொலை செய்வதைத் தடுத்தார்களா? அவர் பதிலளித்தார், நிச்சயமாக இல்லை. ஆனால் அவர் அறியாமை, முட்டாள் மற்றும் கொடூரமானவர் என்று வாதிட்டார். ஹெர்குலஸ் ஒரு ஆட்சேர்ப்பு சார்ஜெண்டாக மாறுவேடமிட்டு, அவருக்கு முன்னால் ஒரு டிரம் மற்றும் அவருக்கு முன்னால் ஐந்து ஐந்து பைஃப்களை எடுத்துக்கொண்டு, கிரெனேடியர் அணிவகுப்பை வாசித்து முன்னேறினார். ஒரு கணத்தில் அவரது குதிகால்கள் ஒன்று அல்லது இரண்டு ராகமுஃபின்கள் இருந்தன. அனைவரும் பட்டியலிட தயாராக இருந்தனர். சாவு அல்லது வெற்றி. ஹெர்குலஸ் கூச்சலிட்டார். ஹர்ரே! கலகக்காரர்கள் கத்தினார்கள். ஒரு நாளைக்கு பதின்மூன்று பென்ஸ், என் பையன்களே, பாதுகாப்பாக. அவர் கூச்சலிட்டார். மீண்டும் அவர்கள் ஆரவாரம் செய்தனர். ஒரு வாய்ப்பை பற்றி யார் கவலைப்படுகிறார்கள்? நாங்கள் அல்ல. நாம் யோசிக்கக்கூடாது. தோட்டாக்கள். ஹோ ஹோ. கூட்டத்தை அவமதிக்கும் வகையில் கர்ஜித்தார். நீங்கள் நலமாக இருங்கள், நாடோடிகளே என்று தலைவர் தனது குச்சியால் அவர்களை சிதறடித்தார். மரண பயம் இவ்வளவுதான், மனிதர்களே. ஆனால் ஜான் புல் ஒரு வலிமையான மனப்பான்மை கொண்ட மனிதர். அவரது நம்பிக்கைகளுக்காக அவரை சிரிக்கக்கூடாது, அவரை அல்ல. இருப்பினும், ஹெர்குல்ஸ் விடாமுயற்சியுடன் இருக்க தீர்மானித்தார். அதன்படி அவர் ஒரு அற்புதமான விருந்தை வழங்கினார். அதற்கு அவர் அமைச்சர்கள், பல நீதிபதிகள், ஒரு பிஷப் அல்லது இரண்டு பேர். ஏராளமான பிஷப்களின் மனைவிகள் மற்றும் ஃபேஷன், அறிவியல் மற்றும் இலக்கிய உலகில் மிகவும் புகழ்பெற்ற அனைத்து நபர்களையும் அழைத்தார். ஒரு தலைவர் எப்போதும் நல்ல சமூகத்தை கட்டளையிட முடிந்தது, குறிப்பாக அவர் ஒரு நல்ல இரவு உணவைக் கொடுத்தால். எனவே அவர்கள் வருவதற்கு மிகவும் மகிழ்ச்சியடைந்தனர். இரவு உணவு முடிந்ததும், ஆடைகளை அவிழ்த்த பிறகு, ஹெர்குல்ஸ் எழுந்து நின்று, அங்கு வந்திருந்த ஒரு மனிதரின் உடல்நலம் குறித்து அவர் முன்மொழியவிருந்த ஒரு சிற்றுண்டிக்கு கவனத்தை ஈர்க்க அனுமதிக்குமாறு தனது சிறப்பு விருந்தினர்களிடம் கேட்டார். அவரை அவர் மகிழ்ச்சியுடன் வரவேற்க வேண்டும் என்பதில் சந்தேகமில்லை. அந்த மரியாதை, அரசுக்கு முக்கியமான சேவைகளைச் செய்த ஒரு மனிதர், அங்கு இருந்த யாரும் அவர்களைப் பற்றி ஒருபோதும் கேள்விப்பட மாட்டார்கள் என்று அவர் நம்பினார். மிகவும் கடினமான சூழ்நிலைகளில் செயல்பட்டவர், அனைவரின் நன்றியை பெற்றவர், நீதி நிர்வாகத்தில் குறிப்பாக ஆர்வம் காட்டியவர். அந்த மனிதர் இப்போது அவரது பார்வையில் இருந்தார். இங்கே பிரபலமான கூட்டத்தின் அனைத்து பார்வைகளும் ஹெர்குலஸ் சுட்டிக்காட்டிய காலாண்டை நோக்கி செலுத்தப்பட்டன. அங்கு இளம் மற்றும் அழகான கவுண்டசுக்கு அருகில் தட்டையான தலை, கரடுமுரடான அம்சங்கள் மற்றும் குழிவான கண்கள் கொண்ட ஒரு குட்டையான.
தடிமனான மனிதர் அமர்ந்திருந்தார். அவர் இதுவரை யாருடைய கவனத்திற்கும் வரவில்லை, அல்லது அவர் ஏதோ ஒரு முட்டாள் பிரபு என்று கூறிவிட்டார். நான் கெஞ்சுகிறேன் என்று பிரபலமான தெய்வ மனிதர் தொடர்ந்தார், ஜாக் கெட்சின் உடல்நலத்தை முன்மொழியுங்கள். உடனடியாக ஒரு மிகவும் தொந்தரவான காட்சி நிகழ்ந்தது. இளம் கவுண்டஸ் அலறிக் கொண்டு மயக்கத்தில் விழுந்தாள். திகில் மற்றும் வெறுப்பின் உலகளாவிய அறிவிப்பு வெடித்தது, மேலும் ஒவ்வொரு முகத்திலும் கோபமும் வெறுப்பும் வெளிப்பட்டது. பெண்கள் வெளிறிப் போனார்கள், உன்னத பிரபுக்கள் கடுமையாக தெரிந்தனர், நீதிபதிகள் முகம் சுளித்தனர், பிஷப்புகளின் மென்மையான கண்கள் நெருப்பால் மின்னின. ஹெர்குலஸ், நன்கு போலியான ஆச்சரியத்துடன், விஷயம் என்னவென்று தனக்குத் தெரியாது என்று எதிர்ப்பு தெரிவித்தார். அங்கிருந்த ஒரு உன்னத பிரபு, அத்தகைய மரியாதைக்குரிய, மரியாதைக்குரிய மற்றும் புகழ்பெற்ற விருந்தினர்களை அவர் இப்படி நடந்துகொள்வது சரியானது மற்றும் சரியானது என்று கருதுகிறாரா என்று மரியாதையுடன் கெஞ்சினார். அப்படிப்பட்ட நடத்தை என்ன? ஹெர்குலஸ் பதிலளித்தார். இல்லை, உண்மையில், அவரது கிரேஸ் கூறினார், நான் உங்கள் வல்லமையிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும், ஆனால் அந்த மனிதனை பாருங்கள். மேலும் அவர் ஜாக் கெட்சை காட்டினார், அவர் பாராட்டுக்கு ஒரு அச்சுறுத்தும் மெல்லிய குரலில் பதிலளித்தார். சரி, தலைவர் பதிலளித்தார், அவர் ஒரு மனிதரும் சகோதரருமல்லவா? ஒரு தூக்குத்தண்டனை செய்பவர் கிடைக்கவில்லை என்றால், ஷெரிப் தனது பங்கைச் செய்ய வேண்டும் என்று நீங்கள் ஒரு சட்டத்தை உருவாக்கவில்லையா? ஜாக் கெட்ச் ஏன் மரியாதைக்குரிய மனிதராக இருக்கக்கூடாது? நான் நினைக்கவில்லை, டியூக் கூறினார், வாழ்க்கையில் அவரது நிலையை, உங்கள் வல்லமை போன்ற தெய்வீக புரிதலை, எல்லா மனிதர்களும் சமம் என்பதை போதுமான அளவு அறிந்திருப்பதை நான் எதிர்க்கிறேன், ஆனால் ஒரு சாதாரண தூக்குத்தண்டனையாளருடன் உணவருந்தச் சொல்லுங்கள். ஒரு சாதாரண தூக்குத்தண்டனையாளர். ஹெர்குலஸ் கூறினார். அப்போ என்ன? அந்த உதவியாளருக்கு தனது முதல்வரைப் பற்றி வெட்கப்பட உரிமை இருக்கிறதா? நீங்கள் அனைவரும் மற்றும் ஜாக் கெட்சை ஆதரிக்கும் அனைவரும் அவருக்கு உடந்தையாக இருக்கிறார்கள். உங்களில் மிக அழகான பெண், அவரை அவரது அலுவலகத்தில் தொடர்ந்து வைத்திருக்கிறாள், ஒரு சக உயிரினத்தை நெரிக்கும் கயிற்றை இறுக்க தன் கையை நீட்டுகிறாள். ஆ! அனைத்து பெண்களும் ஒற்றுமையாக கத்தினர். இந்த மனிதனின் செயல்களில் பங்கேற்பதை உங்கள் இறையாண்மையின் மீது சுமத்துவது மிகவும் மோசமானதல்லவா? ஹெர்குலஸ் தொடர்ந்தார், அரச கையை அதன் கையொப்பத்தால் செயல்படுத்தும்படி கட்டாயப்படுத்துவது, அதை படுகொலை கூடத்தின் வேலையில் முதன்மையான மொபைல் ஆக கட்டாயப்படுத்துவது. அவர்களிடம் பதிலுக்கு எதுவும் சொல்ல முடியவில்லை. வெளியேறு, ஹெர்குலஸ் ஜாக் கெட்சிடம் கூறினார், உங்கள் துணை இப்போது எங்களுக்கு போதுமானதாகிவிட்டது. சரி, நல்லவர்களே, நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? இந்த நேர்த்தியான, இந்த கிறிஸ்தவ அலங்காரமான, சணல் கச்சையை அரச குடும்பத்திலிருந்து விடுவித்து, அதை என் வசம் ஒப்படைக்க நீங்கள் சம்மதிப்பீர்களா?
ஹெர்குலஸின் வாதங்களின் வலிமையை அவர்கள் இப்போது கண்டார்கள். சிறிது நேரத்திற்குப் பிறகு ஜாக் கெட்சிற்கு எதிர்காலத்தில் அவரது சேவைகள் வழங்கப்படுவதற்கும். ஹால்டரை நிரந்தரமாக பயன்படுத்தாமல் இருப்பதற்கும் ஒரு பாராளுமன்றச் சட்டம் நிறைவேற்றப்பட்டது. அதை தலைமை நிர்வாகி மகிழ்ச்சியுடன் ஹெர்குலஸின் கைகளில் ஒப்படைத்தார். அவர் அதை பஞ்சிடம் முறையாக வழங்கினார். ஜாக் கெட்சின் மரணதண்டனையில் சட்டப்பூர்வமான மனித கொலையின் மீதான அவரது வெற்றியின் நினைவை நிலைநிறுத்துவதற்காக.